ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போனால் நெத்திலி தொக்கு தான் இங்கே போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சுடுதண்ணி வச்சு அதில் கொஞ்சம் நேரம் ஊற வைக்கலாம், ஒரு 5 நிமிஷம். அப்போ தான் மண் இந்த அழுக்கு கூட இருந்தால் கூட வந்துடும். அதனால் சுடுதண்ணியில் ஊற வைக்கிறோம் நம்ம 5 நிமிஷம். தண்ணி ஊற்றினே பாருங்கள், அப்படியே நல்லா மிதக்குது பாருங்கள் அந்த அழுக்கெல்லாம். அதனால தான் சுடுதண்ணியில் ஊற வைக்கிறது. பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள், தூசி மண் இருந்தால் கூட அதெல்லாம் வந்துடும். இதை நல்லா க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து வந்துக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் தேவையான பொருள். நம்ம தாளிச்சிக்கலாம். எல்லாத்தையும் வதக்கி தொக்கு செஞ்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலாலாம் சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறதுனால தொக்குக்கு பெரிய வெங்காயம் நல்லாயிருக்கும். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறமாக நல்லா வதங்கணும் நம்மளுக்கு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. இந்த கருவாடு எவ்வளோதுன்னா 60 ரூபா. 100 கிராம் வந்து 60 ரூபாயா. ஆனால் அது ஓவர் ரேட்டுங்க, அநியாய ரேட்டு இது இங்கே. இப்போ பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா தான் நாலாக வகுந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். செம்ம ரேட்டு இங்கே கருவாடு ரேட்டு. கருவாடே வாங்க முடியாது, அந்தளவுக்கு ரேட்டு அதிகமாக இருக்குது. இங்கே வேறு வேறு கருவாடு சொல்கிறாங்க. அந்த கருவாடு இப்போல்லாம் எனக்கு தெரியாது, கேள்விப்பட்டதே கிடையாது. தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த கருவாடில் அவ்வளோத்துக்கு உப்பு இல்லை. நம்ம ஊர் சைடில் உப்பு நிறைய இருக்கும். இந்த கருவாட்டில் அதிகம் உப்பெல்லாம் கிடையாது. நம்ம பார்த்தாலே தெரியும்ல, உப்பெல்லாம் அதிகம் இல்லை. நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கொல்லிக்கட்டை கருவாடு, இன்னும் நிறைய கருவாடு சொல்கிறாங்க. அந்த பேரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பேரெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. கடையில் சந்தையில் இருந்துச்சு, அப்போ கேட்கும்போது தான் ஒவ்வொரு பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நான் கேள்விப்பட்டதில்லை. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா இதான் சேர்த்துருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, நல்லா வதங்கிருச்சு.
இந்த பச்சை மிளகா வதக்கும் போது அந்த சாப்பிடும் போது அந்த சாப்பாட்டுக்கெலாம் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அந்த பச்சை மிளகா அந்த தக்காளியில் போட்டு வதக்குறோம்ல, தக்காளி தொக்குக்கெலாம் பச்சை மிளகா போடுவோம்ல, அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ கருவாடு அலசி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து நல்லா மசாலாவோட நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது தயிர் சாதத்துக்கு, லெமன் சாதம் இது மாதிரிலாம் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொஞ்சம் வேகட்டும், கருவாடெல்லாம் நல்லா வேகட்டும். கருவாடு வறுத்தாலே தனி வாசம் தான் வீட்டில். நல்லா கிண்டி விடுவோம் நம்ம. இப்போ வந்து லைட்டாக தண்ணி ஊற்றுறேன், ஏன்னா கருவாடு கொஞ்சம் வேகணும். அதனால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி மட்டும் சேர்க்குறேன் நான். தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். வேகட்டும், கருவாடை நல்லா வேகட்டும். இப்போ வந்து கருவாடை நல்லா வேகட்டும், மூடி போட்டு மூடிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம் பாருங்கள், சூப்பராக கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நல்லா கிண்டி விடலாம். இது வந்து கருவாடோட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் அவங்களே க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தாங்க கருவாடு. நம்ம ஊரில் க்ளீன் பண்ணாமல் இருக்கும், இங்கே வந்து அவங்களே க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த நம்ம வந்து அலசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குழம்பு வச்சா போதும். அவங்களே எல்லாமே க்ளீன் பண்ணி இந்த லால் இதெல்லாம் எடுத்து வச்சு தான் இருக்காங்க. சூப்பரான கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊரில் நெத்திலி கருவாடு வேறு மட்டும் இருக்கும், இங்கே வேறு மட்டும் இருக்குது நெத்திலி கருவாடு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாப்பாடு போட்டு சாப்பிட வேண்டியதுதான். சூப்பரான கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நெத்திலி கருவாடு பாருங்கள், செம்மையாக ரெடி ஆயிடுச்சா. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அம்மாலாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.